பச்சை கலரு.
சரி. ராஜன கை கீழே போடு. எனக்கு கை விட்டுறது யாரு? இருங்க செல்வன். கட் பண்ணி கட் பண்ணி கட்.
சின்னமரெட்டி வீட்டிலேருந்து கரசக்குளம் பரவ பாதை வந்து எங்களோட விளைநிலங்களுக்கு வண்டியெல்லாம் போயிட்டு வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு விதைக்கிறதுக்கு போகிறதுக்கு அதுதான் பாதை. ஆனால் இப்போ ஒரு தனிநபரால் அந்த பாதை வந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பாதையை வந்து மறுபடியும் பாதையாக இருக்கு பயன்படுத்துறதுக்கு கலெக்டர்கிட்ட வந்து நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். அந்த பாதையை மறுபடியும் பாதையாகவே எங்களுக்கு மாற்றி கொடுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அது இல்லை, அந்த பாதை வந்து இல்லைன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு ஏக்கர் விவசாயம் பண்ண முடியாது. பூராமே தரிசு நிலமாக தான் போடணும். இப்போ சின்னமரெட்டி விவசாய மக்கள் அனைவருமே விவசாயம் இல்லாமல் வாழ்வாதாரத்திற்கு வேறு வழி இல்லை. விவசாயம் பண்ணி தான் பிழைக்க வேண்டிய நிலைமை இருக்குது. அந்த பாதையை உடனடியாக கலெக்டர் சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கி மனு கொடுத்து அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னா இப்போ ஊர் பொதுமக்களுக்கு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா அந்த பாதை வந்து அவர் எப்படி ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சிருக்கிறாரா, என்ன பண்ணிருக்கிறாரு?
ஓடையாக ஆக்கிரமிச்சிட்டார்கள்.
பாதையும் ஓடையாக்கியிருக்காங்க.
யார் ஆக்கிரமிச்சது? யாரு?
ஒரு தனியார் நிறுவனம் வந்து.
உங்க பேரு?
என் பேர் ராமச்சந்திரன்.
ஆ, ரைட்.